طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي أيها المبعوث فينا جئت بالأمر المطاع.
ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு காரியத்தை பற்றியும் முடிவு செய்வதற்கு முன்னால் தீர்க்கமாக அதை பற்றி 1க்கு 2 தடவை யோசிக்கங்கன்னு சொன்னாங்க. அலைக்கும் பி தத்பீர், எந்த காரியத்தையும் நீங்கள் தீர்க்கமாக யோசித்து கொள்ளுங்கள், திட்டமிட்டு கொள்ளுங்கள். ஃபையக்கு ஃபி ஆகிபத்திஹி ஹைரன் ஃபம்தி, அதனுடைய முடிவு நல்லதாக இருக்கும் என்று தோன்றுமானால் செயல்படுத்துங்கள். இல்லை அதனுடைய முடிவு உங்களுக்கு சரியாக தெரியவில்லை என்று சொன்னால் அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அறிவின் சிகரம் செய்தன அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அத்தத்வீரு கபுலல் அமல், ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் திட்டமிடுவதும் யோசிப்பதும் உன்னை கை சேதத்திலிருந்து பாதுகாக்கும் என்று சொன்னார். அதற்கு பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. 1000 தடவை யோசிக்கலாம், யோசித்து அதற்கு பிறகு முடிவெடுத்தால் அந்த காரியத்தில் அல்லாஹு தாலா ஒரு ஹைரையும் உயர்வையும் ஏற்படுத்துவான் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படி யோசித்து முடிவெடுக்கும் பொழுது அதன் காரணத்தினால் நமக்கோ பிறருக்கோ வேறு எந்த விதமான தீய விளைவுகள் வராமல் பாதுகாக்கப்படுகிறது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. கண்ணியமானவர்களே, உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கான இக்கட்டான நேரம் ஹிஜ்ரத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறார்களே, உயிரை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு இக்கட்டான நேரம். ஆனால் அந்த நேரத்திலும் கூட கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் தங்களிடத்தில் அமானிதமாக பொருள்களை தந்து வைத்திருந்தார்களோ அதையெல்லாம் அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து இதையெல்லாம் இன்னாரிடத்தில் நீங்கள் கொடுத்து வந்து விட வேண்டும் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னால், அப்படி அவர்கள் யோசித்து சிந்தித்து முடிவெடுக்காவிட்டால், அந்த முன் யோசனை இல்லாமல் அவர்கள் வந்திருந்தால் இதையே பெரிய விவகாரமாக ஆக்கியிருப்பாங்க. இதையே பெரிய விவகாரமாக ஆக்கி இதையே பெரிய அவதூறாக ஆக்குவதற்குண்டான காரணமாக ஆக்கியிருப்பார். எனவே எந்த ஒரு காரியத்தையும் சிந்திக்க வேண்டும், அதற்கு முன் யோசனை செய்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது.
ஹிஜ்ரத்தினுடைய ஒவ்வொரு காரியத்தை எடுத்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டமிட்டார்கள், முன் யோசனை செய்தார்கள். அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய அந்த ஒட்டகை விலை கொடுத்து ஏற்கனவே வாங்கி வைத்திருந்தார்கள். அதே போல மதீனாவிற்கு செல்லக்கூடிய பாதையை விட்டுவிட்டு மாற்று பாதையை தேர்ந்தெடுத்திருந்தார்கள். எல்லாரும் இங்கே தான் தேடுவாங்க, யோசனை பூரா இந்த பக்கம் தான் போவோம், மாற்று பாதை யோசித்தார்கள். அதேபோல் 3 நாட்களுக்கு முன்னாலேயே அதற்குண்டான திட்டமிடுதலை ஏற்படுத்தி வழிகாட்டி ஒருவரை இப்படிப்பட்ட பாதையில் போகிறதுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சரியான ஒரு வழிகாட்டி ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். தாங்கள் 3 நாட்கள் தங்கியிருப்போம், அந்த சௌரியிலே வந்து செய்திகளை சொல்வதற்கும் உணவை கொண்டு வருவதற்கும் உண்டான ஏற்பாடுகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து வைத்திருந்தார் என்று சொன்னால் அதனுடைய வெற்றிக்கு அடிப்படை காரணமே முன் யோசனையும் திட்டமிடுதலும் தான். அல்லாஹு தாலா ஒரு மகத்தான பொறுப்பை நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான் என்று சொன்னால் அதை கொடுப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா சில விதமான வழிகாட்டுதலை அவர்களுக்கு சொன்னான். நீங்கள் இந்த காரியத்தை முன்னெடுத்து செல்லுங்கள் என்றால்தான் நீங்கள் ஏற்றிருக்கக்கூடிய மகத்தான இந்த நுபுவத்தினுடைய பொறுப்பு கியாமத்து நாள் வரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த நுபுவத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய மகத்தான பொறுப்பு வெற்றி பெறுவதற்கு இப்படிப்பட்ட காரியங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சில காரியங்களை அவர்களுக்கு சொன்னான். அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், அமரணி ரப்பி பித்திஸ்இன், அல்லாஹு தாலா எனக்கு 9 காரியங்களை கொண்டு கட்டளையிட்டான், இவைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னான். ஹஷியத்துல்லாஹி ஃபி சிர்ரி வல் அலன், ரகசியத்திலும் பரகசியத்திலும் நான் அல்லாஹுவை பயப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டான். கலிமத்துல் அத்லி ஃபில் கலபி வர் ரிலா, அது மாதிரி கோபமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆள் மேலே பிரியமாக இருந்தாலும் சரி, நீதமான நிலையில் அந்த நேரத்தில் முடிவெடுக்க வேண்டும். ஒரு கஸ்தரி ஃபில் ஃபக்ரி வல் கினா, வறுமையாக இருந்தாலும் சரி செழுமையாக இருந்தாலும் சரி நடுநிலையான ஒரு போங்கு உங்களிடத்தில் இருக்க வேண்டும். வான் அசிலமன் கத்தானி, அது மாதிரி நான் யாரையாவது என்ன துண்டித்து வாழ்ந்தாலும் கூட நான் சேர்ந்து வாழ வேண்டும். எனக்கு வரக்கூடிய வழிகளை அவர்கள் தடுத்து வைத்திருந்தாலும் கூட அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை எனக்கு ஏற்பட வேண்டும். வஅஃபு அம்மன் வலமனி, யாராவது எனக்கு அநியாயம் செய்திருந்தால் நான் அவர்களை மன்னித்து விட வேண்டும். வ யகூன சம்தி ஃபிக்ரா, நான் அமைதியாக இருப்பது இருக்கிறதே அது சிந்திக்கக்கூடிய ஒரு காரியமாக அல்லாஹ் எனக்கு ஆக்கி வைத்திருந்தான். அதேபோல் ஒரு நுத்துக்கி இருக்கிறா, ஒரு வார்த்தை பேசினாலும் அது அல்லாஹுடைய திக்ராக ஆகும். ஓ நல்ரி இப்ரா, ஒரு காரியத்தை நான் பார்த்தாலும் அது படிப்பினைக்குரிய ஒன்றாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9 காரியங்களை எனக்கு என் ரப்பு ஏவினான் என்றால் மகத்தான ஒரு பொறுப்புக்கு அவர்கள் ஆகப் போகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அதற்குண்டான முன் யோசனையாக அல்லாஹு தாலா சில காரியங்களை அவர்களுக்கு வழிநடத்தினான் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, நீண்ட யோசனை செய்து ஒரு காரியத்தை முடிவு செய்வதற்கிறதே அது சொர்க்கத்தின் பாதை என்று சொல்வார்கள். சையதுனா லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள், அறிவுலக ஞானி ஹஜ்ரத் சையதுனா லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள், தூருல் ஃபிக்ரி தலீலுன் அலா தரீகில் ஜன்னா, நீண்ட சிந்தனை செய்து ஒரு காரியத்தை முடிவு செய்வதற்கிறதே அதுதான் சுவனத்தினுடைய பாதை என்று சையதுனா லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அருமையானவர்களே, ஒரு காரியத்தை முடிவு பண்ணிட்டோம், ஆனால் அதுக்கு பிறகு ஒரு மாற்று யோசனை யாராவது சொல்கிறாங்க அல்லது நமக்கே படுது, இல்லை நம்ம இப்படி முடிவு எடுத்துட்டோம், இது நல்லதாக தெரியலையே அப்படின்னு ஒரு மாற்று யோசனை தெளிவாக வந்தால், அல்லது பொருத்தமானவர்கள் முன் அனுபவம் உள்ளவர்கள் அது சம்பந்தமாக சொன்னால், சல்லா சொன்னாங்க, நீங்கள் இந்த காரியத்தை செய்வதாக சத்தியமே செய்திருந்தாலும் சரி இதை விட்டுருங்கண்ணா. சல்லா ஒரு காரியத்தை முடிவெடுத்துட்டீங்க, செய்யணும்னு நினைச்சீங்க, ஆனால் அதற்கு பிறகு ஒரு மாற்று யோசனை, இது நல்லதாக தெரியுது, இது நல்லதாக இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறீங்க, அல்லது அனுபவம் உள்ளவர் விவரம் அறிந்தவர் சொல்கிறார், இப்படி நீங்கள் செய்யுங்க. சல்லா சொன்னாங்க, நீங்கள் இந்த காரியத்தை செய்வதாக சத்தியமே செய்திருந்தாலும் கூட, இதா ஹலஃப்த அலா யமீனின், ஒரு காரியத்தை மீது சத்தியம் செய்திருக்கிறாய், ஆனால் ஒரு ஆயித்த கைரஹா ஹைரம் மின்ஹா, வேறு ஒரு காரியத்தை இதை விட ஹைரானதாக நீங்கள் கண்டால், ஃபகஃபிர் அன் யமீனி, சத்தியத்திற்காக நீங்கள் கஃபாரா செய்து விடுங்கள். அதுக்கு கஃபாரா பகரம் என்ன கொடுக்கணுமோ அந்த 10 மிஸ்கின்களுக்கு சாப்பாடு கொடுத்து விடுங்கள். ஆனால் வத்தி அல்லதி ஹுவ ஹைர், எது ஹைரோ அதை செய்யுங்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் யோசனையையும் திட்டமிடுதலையும் அதற்காக வேண்டிய ஆக்கக்கூடிய ஒரு காரியத்தையும் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறார். எந்த காரியமாக இருந்தாலும் முன் யோசனையோடு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நமக்கு ஒரு காலம் கழித்து ஒரு நேரத்தில் மறுசிந்தனை வருகிறது, இது நல்லது என்று பட்டால் அதையும் முன்னெடுக்க வேண்டும். ஏற்கனவே உள்ள காரியத்தை சத்தியம் இருந்தால் கூட அதுக்குண்டான கஃபாராவை கொடுத்து இந்த காரியத்தை முன்னெடுங்கன்னு சொல்லி அல்லாஹுடைய ரசூல் நமக்கு தெளிவுபடுத்தி சொன்னார். ஒரு இக்கட்டான நேரத்தில் சல்லாஹ் சல்லம் சத்தியம் பண்ணிட்டாங்க, தேன் சாப்பிட மாட்டேன், தேன் சாப்பிட மாட்டேன். அல்லாஹு தாலா உத்தரவிட்டான், நாயகமே நீங்கள் அதை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா உத்தரவிட்டதாக நாம் குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒரு வரலாற்றின் வழியாக நாம் பார்க்கிறோம். தேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அல்லாஹு தாலா அதை மாற்ற சொன்னான். இல்லை இல்லை, அது நல்ல யோசனை இல்லை, அது நல்ல முடிவு இல்லை என்று அல்லாஹு தாலா மாற்ற சொன்னான் என்று பார்க்கிறோம். அதனால் எந்த காரியத்திலேயும் நாம் வெற்றி பெறுவதற்கும் அதிலே நாம் சித்தி அடைவதற்கும் முன் யோசனையும் திட்டமிடுதலும் அவசியம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த சிந்தனையாளர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. எந்த காரியமும் அதனுடைய முடிவு ஹைராக இருக்குமே, அதை முன்கூட்டியே சிந்தித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.